வணக்கங்க. நாங்கள் வந்து சேலம் மாவட்டம் mecheri ஊராட்சி ஒன்றியம் பொட்டனேரி கிராமம் குள்ளமுடையானூரில் அமைந்திருக்கோம் ஸ்ரீ சக்திமாரியம்மன் கோயிலில் இன்றைக்கி வந்து ஆடிப்பூரம் சிறப்பு நிகழ்ச்சி சிறப்பு நிகழ்ச்சியை நாங்கள் இங்கே வந்து ரொம்ப வருஷமாக நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கடந்த ஒரு 5-6 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ரொம்ப சீரும் சிறப்புமாக செய்கிறோம். எங்கள் அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இதில் வந்து நாங்கள் சாமிக்கு வந்து அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை எல்லாமே செய்வோம். இப்போ வந்து நாங்கள் இந்த ஆடிப்பூர நிகழ்ச்சி செய்கிறதுனால நாங்கள் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து வளைகாப்பு நிகழ்ச்சி இங்கே வந்து நடத்துவோம். அந்த பெண்களுக்கு வந்து வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்துவோம். இங்கே வந்து கோவிலில் வந்து ஆண் குழந்தை இல்லாத குழந்தைங்க பெண்களுக்கு வந்து வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தினா அவங்களுக்கு கண்டிப்பாக ஆண் குழந்தை பிறக்குங்கிறது எங்களோட நம்பிக்கை. அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது. இன்னும் நாங்கள் மேலும் மேலும் இந்த கோயிலில் வந்து நிறைய குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடச்சிருக்கு. ஆண் குழந்தை வாரிசு இல்லாதவங்களுக்கும் ஆண் குழந்தை கண்டிப்பாக வந்து பிறந்திருக்கு. இன்னும் எங்கள் அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இன்னும் வேண்டவங்களுக்கு எல்லா வரத்தையும் கொடுக்கும். எங்களை எல்லாத்தையும் ஆரோக்கியத்தோடையும் எந்த ஒரு இது இல்லாமல் மனசங்கடம் இல்லாமல் எங்களை எல்லாத்தையும் ஒத்துமையாக வச்சுருக்குது. எங்கள் ஊரில் நாங்கள் எல்லாருமே ஒத்துமையாக தான் நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம். இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு இன்னும் பல நிகழ்ச்சியெலாம் நாங்கள் நடத்துவோம். அதுக்கு எல்லாமே எங்கள் ஊர் மக்கள் எல்லாருமே இதில் வந்து கலந்துக்குவாங்க. இவங்களோட ஒத்துழைப்பு நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து செய்கிறதுக்கு அந்த அம்மனோட அருள் வந்து எங்களுக்கு என்றைக்கும் கிடைக்கணும். நாங்கள் எல்லோரும் என்றைக்கும் இப்படியே ஒத்துமையாக இருக்கணும்னு நாங்கள் அந்த அம்மன் கிட்ட வேண்டிக்கிறோம். இந்த மாதிரி இன்னும் நிறையா பெரிய பெரிய நிகழ்ச்சி நடத்தணும். இன்னும் நாங்கள் வந்து பெரியலேருந்து நிறைய பேர் வந்து கலந்துக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ரொம்ப நன்றி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.